ஒருவர் வாசியுங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 4 காரியங்களை வலியுறுத்துகிறார். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இந்த 4 காரியத்துல ஒரு காரியத்தை குறித்து மாத்திரம் இந்த நாளை நாம் தியானிக்க இருக்கிறோம். மூன்றாவதாக என்ன வாசிக்கிறோம்? உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள், நமக்கு விரோதமாய் காரியத்தை நடப்பிக்கிறவர்கள் நம்ம என்ன செய்யணுமா? நன்மை செய்யணுமா? இந்த வார்த்தையை இன்னொரு தீர்க்கன் அழகாக சொல்லுகிறார், ஒரு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார். ஒருவர் வாசியுங்கள். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இங்கே ஆமோஸ் தீர்க்கன் சொல்லுகிறார், நீங்கள் பிழைக்கும்படிக்கு, அதாவது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்க வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்? நன்மை செய்ய வேண்டும். அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்? பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்கு நாம் நன்மை செய்யும் பொழுது சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பகைவர் அப்படின்னா யாரு? சண்டை போட்டாங்கன்னா அவங்க பகைவர். பகைக்கு காரணம் என்ன? சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, எதற்குனால பகை வருது அப்படின்னா, ஒண்ணுக்கும் ஆகாத காரியத்தினாலதான் பகை வருது. நம்ம யோசித்து பார்ப்போம். நான் இன்னைக்கு ஒருவரோட பகையோடு இருப்பேன்னு சொன்னா அவருக்கும் எனக்கும் உள்ள அந்த பகைக்கு காரணம் என்னன்னு யோசித்து பாருங்க. ஒண்ணுக்கும் ஆகாத காரணமாக தான் இருக்கும். பொதுவாகவே ஒரு வீட்டில் அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி இருந்தால் என்ன வரும்? சண்டை கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த காரணத்துக்காக நீங்கள் கண்டிப்பாக சண்டை போட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு காரணத்துக்காக நானும் என் தங்கச்சி சண்டை போட்டிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது என்ன செய்வாங்க, நம்ம கையில் பாக்கெட் மணி கொடுத்துருவாங்க. நான் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா, 1வது படிக்கும்போது 2வது படிக்கும் போதெல்லாம் 1 ரூபா 2 ரூபா. எனக்கு 1 ரூபா அப்படின்னா தங்கச்சிக்கும் 1 ரூபா, எனக்கு 2 ரூபானா தங்கச்சிக்கும். அப்புறம் எதுக்கு சண்டை வரும் அப்படின்னா, அந்த 2 ரூபா காயின்லையோ 1 ரூபா காயின்லையோ பின்னாடி என்ன செய்யும், ஒரு வருஷம் போட்டிருக்கும். இந்த வருஷம் ஒரு வருஷம் அங்கே கூட இருந்துச்சுன்னா அது எப்படி ஒரு வருஷம் கூட கொடுக்க போச்சு, நான் சண்டை போடுவேன். இதுக்காகவே எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, 2000 அப்படின்னா அந்த 2000 ரூபா காசா இன்னொன்று தேடி அப்ப நான் சின்ன வயசுல என் தங்கச்சி கூட எப்படி சண்டை போட்டேன்னு இப்ப நினைக்கும் போது எனக்கு சிரிப்பா இருக்கு. அதே போலதான் இப்ப நம்ம யார் இடத்துல நம்ம பகையோட இருப்போம் அப்படின்னு சொன்னா, இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு இல்ல 2 வருஷம் கழிச்சு யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, அட இதுக்குத்தானே நம்ம சண்டை போட்டிருந்தோம், இதுக்குத்தானே நம்ம பிரிஞ்சிருந்தோம்னு சொல்லி நம்மளே யோசிக்கக்கூடிய அளவுல ஒரு ஒண்ணுக்கு ஆகாத காரணத்துக்காக தான் என்ன செய்யறோம், இன்னைக்கு அநேக குடும்பங்கள் அநேக உறவுகள் பிரிந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒருவர் நமக்கு பகையா இருப்பாரானால் நம்ம அவருக்கும் என்ன செய்யணுமா? நன்மை செய்ய வேண்டுமாம். நம்மை பகைக்கிறவர்களுக்கும் நாம் நன்மை செய்யும் பொழுது சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறவராய் இருக்கிறார். பகை எதனால வருதுன்னு சொன்னேன்? ஒண்ணுக்கும் ஆகாத ஒரு காரணம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கிறாங்க. எதனால பகை வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு அடி அண்ணன் கூட எடுத்துட்டான் அப்படின்னா பகை வரும். ஒரு அடி தம்பி கூட எடுத்துட்டான் அப்படின்னா பகை வரும். நம்ம நல்லா யோசித்து பார்ப்போம். அந்த ஒரு அடி நிலம் தான் அண்ணன் அதிகமா எடுத்துட்டதுனால அண்ணன் மிகப்பெரிய கோடீஸ்வரரா மாறிடுவாரு, தம்பி வந்து 3 வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம மாறிடுவாரா? இல்ல. ஆனா அந்த ஒரு அடி நிலத்துக்காக தான் நான் பெருசா நீ பெருசா, அந்த ஒரு அடி நிலம் எனக்கு தான் வேணும்னு ஒரு பகையை ஏற்படுத்துது. இப்ப அக்கா தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா எதனால பகை வரும்? நகையில பகை வரும். நகையை பிரிச்சு கொடுக்கறப்ப பகை வரும். இது நான் அநேக குடும்பங்கள்ல பார்த்திருக்கிறேன். நம்ம என்ன நினைக்கிறோம், என்னை விட அக்கா ஒரு பவுன் எக்ஸ்ட்ரா வாங்கிருச்சுன்னா உலகத்திலே அக்கா மிகப்பெரிய பணக்காரியா மாறிடுவா, மிகப்பெரிய அழகியா மாறிடுவா. ஒரு பவுன் நம்ம கம்மியா வாங்கிட்டோம் அப்படின்னா நான் பாவம் ஏழையா மாறிடுவேன். ஒரு ஒண்ணுக்கு ஆகாத காரியம். இது போல சின்ன சின்ன காரியங்களுக்கு தான் அந்த உலகத்துல பகை ஏற்படுது. ஒருவேளை மற்றவர்கள் நம்மை பகைத்தாலும் நாம் அவர்கள் மீது அன்பு காட்டுகிறோமா? அது குடும்ப உறவுகளா இருக்கலாம், நம்முடைய சகோதரர்களா இருக்கலாம், நம்முடைய உறவினர்களா இருக்கலாம். யார் நம்மை பகைத்தாலும் நான் அவர்களை நேசிக்கிறேனா? நாம் அவர்களை நேசிக்கும் பொழுது, நம்மை பகைக்கிறவர்களுக்கும் நாம் நன்மை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ண வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதான் ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்கிறார், நன்மையை தேடுங்கள், அப்பொழுது சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆண்டவர் நம்மோடு இருக்கணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணுமா? மற்றவர்களுக்கு நன்மை செய்ய பழகணுமா? ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுத்தார்? உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். வேதாகமத்துல ஒரு நபரை குறித்து வாசிக்கிறோம், யோசேப்பு. இந்த யோசேப்புக்கு எத்தனை அண்ணன்மார் இருந்தாங்க? யோசேப்புக்கு எத்தனை சகோதரர்கள்னா 11 சகோதரர்கள். யோசேப்புக்கு எத்தனை அண்ணன்மார் இருந்தாங்க அப்படின்னா 10 அண்ணன்மார் இருந்தாங்க. இந்த 10 அண்ணன்மாரும் யோசேப்பை பகைத்தார்கள். காரணம் என்ன? இந்த 10 அண்ணன்மாரும் யோசேப்பை பகைக்கிறதுக்கு ஒரு சின்ன காரணம் தான். என்ன அப்படின்னா, இவங்க எல்லாரை காட்டிலும் அப்பா என்ன செஞ்சுட்டாரு, கூடுதலா ஒரு ட்ரெஸ் எடுத்து தம்பிக்கு கொடுத்துட்டாரு.
அந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா தோல் உடை தான் அணிவாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம், ஒரு நாளைக்கே ஒரு ட்ரெஸ்ஸு. ஆனா அந்த காலத்துல தோல் உடை தான். அந்த தோல் உடை கிழிஞ்சு போற வரைக்கும் என்ன செய்வாங்க, அதைத்தான் அவங்க போட்டிருப்பாங்க. அவங்க கிழிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் இன்னொரு புது ஆடையை அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனா அந்த அப்பா என்ன செஞ்சுட்டாரு, இந்த யோசேப்பின் மீது வைத்த பாசத்தின் நிமித்தமாக யோசேப்புக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் இருக்கும் போதே இன்னும் ஒரு புதிய ஆடையை வாங்கி கொடுத்துட்டார். இது நிமித்தமாக பாருங்க, 10 சகோதரர்களும் 10 அண்ணன்மாரும் யாரை பகைக்கிறாங்க? யோசேப்பை பகைக்கிறாங்க. ஆனால் நீங்க பைபிள்ல எங்கனாலும் தேடி பாருங்க, யோசேப்பு தன் சகோதரரை ஒரு நாளும் பகைக்கல. தன் சகோதரர்கள் எந்த அளவுக்கு அவரை பகைத்தாலும் இந்த யோசேப்பு என்ன செஞ்சாரு? தன் சகோதரரை நேசித்தார். பாருங்களேன், ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்தை நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க. இந்த யோசேப்பு ஒரு முறை ஒரு சொப்பனம் காண்கிறார். சொப்பனம் கண்ட உடனே முதல்ல யார்கிட்ட போய் சொல்றாருன்னு பார்த்தா தன் அண்ணன் மாட்ட தான் சொல்றார். தன் அப்பாட்ட சொல்லல, தன் அம்மாட்ட சொல்லல, யார்கிட்ட தான் முதல் சொல்றாரு? தன் அண்ணன் மாட்ட தான் சொல்றாரு. அந்த சொப்பனத்தை அண்ணன்மார் கேட்ட உடனே இன்னும் அவர் மேல கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முறை இன்னொரு சொப்பனம் பார்க்கிறாரு. இன்னொரு சொப்பனத்தை யார்கிட்ட முதல்ல போய் சொல்றாரு? தன் அண்ணன் மாட்ட தான் முதல்ல போய் சொல்றாரு. தன்னுடைய சகோதரர்கள் எந்த அளவிற்கு அவரை வெறுத்தாலும் இந்த யோசேப்பு என்ன செஞ்சாரு? அவர்களை நேசித்தார். எந்த அளவுக்கு நேசித்தார் அப்படின்னா, ஒருவர் வாசியுங்கள், ஆதியாகம புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இங்க இஸ்ரவேல் கூப்பிடுறாரு, நான் உன்னை உன் சகோதரரிடத்தை அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன சொல்றாரு? இதோ போகிறேன். எந்த மறுப்பும் சொல்லல. இந்த அண்ணன் எங்க இருக்கிறாங்க? சீகேம்ல இருக்கிறாங்க. உடனே சொல்றாரு, நான் என்ன செய்யறேன்? என் அண்ணன்மாரை பார்க்க போறேன். ஏன்னா அந்த அண்ணன்மார் மீது இவர் வைத்திருந்த அந்த பாசம். அதுக்கப்புறம் பின்னாடி பார்க்கிறோம், தன் அண்ணன்மாரை பார்ப்பதற்காக அவர் போறாரு. சீகேம்ல அவர் இல்லை. தன் அண்ணன்மார் சீகேம்ல இல்லை. நம்மள தான் என்ன பண்ணியிருப்போம்? அண்ணன்மாரை பார்க்க போனேன், அண்ணன்மார் யாருமே சீகேம்ல இல்லைன்னு நினைச்சிருவோம், திரும்பி வீட்டுக்கு வந்துருவோம். ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா அங்கேயே இருக்கிறார். வேற எங்கேயாவது போயிருப்பாங்களான்னு சொல்லி அங்கேயே தேடி பார்க்கிறாரு. அப்ப அந்த வழியே வந்த ஒரு வழி போக்கர் என்ன பண்றாரு? இவருக்கு பாதை காண்பிக்கிறார். இந்த மாதிரி தோத்தான் அப்படின்ற இடத்துல உன் அண்ணன்மார் இருக்கிறாங்க, நீ போய் அவரை பாரு. அதே போல ரொம்ப ஆசையா ரொம்ப பாசமா என்ன செய்யறாரு? தன் அண்ணன்மாரை பார்ப்பதற்காக அங்க விரைந்து போகிறார். ஆனா இங்க பாக்குறோம், இவர் தூரத்துல வரும்போதே அண்ணன்மார் ஒரு முடிவு பண்றாங்க, இவர் என்ன செஞ்சிருவோம், நம்ம கொலை செஞ்சிருவோம். கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இவங்களுக்கு வெறி இருந்தாலும் ஆனா கடைசி வரைக்கும் யோசேப்பு என்ன செஞ்சாரு? தன் அண்ணன்மாரை நேசித்தார். பின்னாடி வாசிக்கிறோம், அவர் என்ன செய்யறாங்க? ஒரு குழியில தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் இஸ்மவேலர்கள்ட்ட அடிமையா இவரை விற்று போடுகிறார்கள். இஸ்மவேலர்கள் மூலமாக எகிப்து தேசத்துக்கு இவர் கொண்டு போகப்படுகிறார்.
தன் அண்ணன்மார், தான் கூடயே வளர்ந்த அண்ணன்மார் தன்னை அடிமையாக விற்று போடக்கூடிய அந்த அளவிற்கு ஒரு கொடுமையான செயலை செஞ்சப்பவும் கூட இந்த யோசேப்பு என்ன செஞ்சாரு? தன் அண்ணன்மாரை நேசித்தார். அண்ணன்மார் அவங்களுக்கு எவ்வளோ விரோதமான காரியங்களை செஞ்சாலும் என்ன செஞ்சாரு? இவங்க ஏன் அண்ணன், இவங்க எனக்கு எவ்வளோ தப்பு செஞ்சாலும் இவங்க என்னுடைய அண்ணன்மார்னு சொல்லி தன் அண்ணன்மாரை அதிகமாக நேசித்தார். பின்னாட்களில் பார்க்கிறோம், எகிப்தின் அதிபதியாக உயர்த்தப்படுகிறார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல உயர்த்தப்படுகிறார். அவர் ராஜாவா உயர்த்தப்பட்ட ஒரு சில ஆண்டுகளிலேயே உலகம் முழுவதும் மிகப்பெரிய பஞ்சம் வருது. அப்ப தான் அண்ணன்மார் எல்லாருமே யோசேப்பை பார்ப்பதற்காக, தானியம் வாங்குவதற்காக எகிப்துக்கு வர்றாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரே பயம், இந்த யோசேப்பு நம்மளை கொலை செஞ்சிருவான், நம்ம அவனுக்கு அநேக தீமையான காரியங்களை செஞ்சிருக்கிறோம், அதனால அவன் நம்மளை கொலை செஞ்சிருவான்னு சொல்லி அண்ணன்மார்லாம் அவரை பார்த்து பயப்படுறாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாசியுங்கள் ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இங்க பார்க்கிறோம், இந்த அண்ணன்மார் எல்லாருமே அவருக்கு என்னென்ன தீமை செய்யக்கூடாதோ எல்லா தீமையும் செஞ்சாங்க. கொலை செய்யறதுக்கு முடிவு பண்ணாங்க, அடிமையாய் விற்று போட்டாங்க. எவ்வளவுதான் தீமை செய்தாலும் இப்ப யோசேப்பு சொல்றாரு, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் என்ன செஞ்சாரு? அதை நன்மையாய் மாற பண்ணினார். நம்மளால சொல்ல முடியுமா? நமக்கு யாராவது விரோதமா செயல்படும் போது, நமக்கு விரோதமான காரியங்களை யாராவது செய்யும் போது, நீங்க எனக்கு தீமை தான் செய்ய நினைச்சீங்க, ஆனா அதை ஆண்டவர் எனக்கு நன்மையா மாத்திட்டார் நம்மளால சொல்ல முடியுமா? ஆனா அந்த யோசேப்பை பாருங்க, தன்னுடைய சகோதரர்களை கடைசி வரைக்கும் நேசித்தார். அவங்க எந்த அளவுக்கு பகைத்தாலும் யோசேப்பு என்ன செஞ்சாரு? தன்னுடைய அண்ணன்மாரை நேசித்தார். ஏன் அண்ணன்மாருன்னு சொல்லி அவங்க மீது அன்பு காண்பிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். நம்மை பகைக்கிறவர்களுக்கு நாம் தீமையை அல்ல நன்மை செய்யும் பொழுது சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறவராய் இருக்கிறார். நம்ம யோசித்து பார்ப்போம், நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள், நம்மை பகைக்கிறவர்களுக்கு நம்ம நன்மை செய்யறோமா இல்ல தீமை செய்யறோமா? நம்ம சாலமோன் இருக்கிறார். இவர் என்ன செய்யறாரு? ஆண்டவருக்கு பிரியமான காரியங்கள் எல்லாத்தையும் பண்றார். தினமும் காலைல எழுந்துச்சு பைபிள் வாசிப்பாரு, ஜெபம் பண்ணுவாரு, வாரம் தவறாம ஆலயத்துக்கு வருவாரு. நம்ம யார்ட்டையும் போய் என்ன செய்ய மாட்டோம்? இந்த சாலமோன் ரொம்ப நல்ல பையன்னு சொல்ல மாட்டோம். ஆனா ஒரு சின்ன காரியம் தப்பு பண்ணிட்டான உடனே 4 பேர்கிட்ட சொல்லாம நமக்கு தூக்கம் வராது. அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, அவன் எப்படி நடந்துட்டான் தெரியுமா? நம்ம என்ன செய்யறோம்? தீமை செய்யறதுல முதல் ஆளா இருக்கிறோம். ஆனா நன்மை செய்யறது நம்மகிட்ட கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இங்க பாருங்க, தன்னை பகைக்கிறவர்களுக்கும் யோசேப்பு என்ன செஞ்சாரு? நன்மை செய்தார். இன்னைக்கு நம்ம நன்மை செய்யறவங்களா இருக்கிறோமா இல்ல தீமை செய்யறவங்களா இருக்கிறோமா? இன்னொரு நபரை குறித்து பார்ப்போம். தாவீது ராஜா. இந்த தாவீது ராஜாவுக்கு தீமை செய்தது யாரு? சவுல் அரசன். சவுல் அப்படிங்கிறவர் இஸ்ரவேலின் முதல் ராஜா, ஆண்டவரால் தெரிவு செய்யப்பட்ட முதல் ராஜா சவுல்.
இப்படிப்பட்ட சவுல் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவனாகிய தாவீதை பகைப்பதற்கு காரணம் என்ன? இந்த சிறுவன் தாவீது என்ன செய்யறாரு? ஒரு முறை போருக்கு போறார். யாரு கூட போருக்கு போறாரு? கோலியாத்து கூட போருக்கு போறார். அவர் போர் செஞ்சு வெற்றியோட திரும்பி வர்றதை பார்த்த உடனே அந்த ஊர்ல இருந்த 4 பெண்கள் ஒரு பாடல் பாடுறாங்க. என்ன பாடல் பாடுறாங்க? வாசியுங்கள். சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இங்க வாசிக்கிறோம். இது தாவீது சொல்லல, யார் சொல்றா? அந்த ஊர்ல இருக்கிற யாரோ ஒரு பெண்கள், ஒரு சில பெண்கள் சொல்றாங்க. இந்த ஒரு வார்த்தை யாருக்கு பற்றுச்சு? சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 சொல்லி அந்த புகழை தாவீதுக்கு கொடுத்த உடனே அதை யாரால தாங்கிக்க முடியல? சவுலால தாங்கிக்க முடியல. ஒரு சின்ன காரணம் தான், ஒண்ணுக்கு ஆகாத ஒரு காரியம்தான். அந்த காரியத்துக்கு சவுல் என்ன செய்யறாரு? தாவீதை பகைக்கிறார். இந்த பகை அதிகமாகி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஒரு முறை 2 முறை அல்ல, 18 முறை சவுல் தாவீதை கொலை செய்வதற்கு முயற்சித்தார். எத்தனை முறை? 18 முறை சவுல் தாவீதை கொலை செய்வதற்கு முயற்சித்தார். இந்த சவுல் யாருன்னு சொன்னா இஸ்ரவேலின் ராஜா. ஆனா தாவீது யாரு? ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற சிறுவன். இஸ்ரவேலின் ராஜா, அவருக்கு எவ்வளவு பொறுப்புகள் இருக்கும். எல்லா பொறுப்புகளையும் விட்டுட்டு யாரை கொலை செய்யறாரு? ஒரு தாவீது அப்படின்ற ஒரு சிறுவனை கொலை செய்வதற்காக முயற்சிக்கிறார். இந்த 18 முறையும் தாவீது காப்பாற்றப்படுகிறார். இந்த தாவீது சவுலை கொலை செய்யும்படியான வாய்ப்பு அவருக்கு 3 முறை கிடைத்தது. 3 முறை வேற யாருமே இல்லாத போது நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது தாவீதுக்கு சவுலை கொல்லும்படியான வாய்ப்பு. ஆனா என்ன செய்யல? தாவீது கொலை செய்யல. ஒரு முறை என்ன பண்றாரு? இந்த தாவீது இசை கருவிகளை வாசித்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய ராஜா நல்லா படுத்து தூங்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு? நல்லா இசை கருவிகளை வாசிச்சுட்டு இருக்கிறார். யாரு? தாவீது. அப்படி இசை கருவிகளை வாசிச்சுட்டு இருக்கும்போது அந்த மெத்தையில படுத்துக்கு இருந்த சவுல் என்ன செய்யறாரு? ஒரு ஈட்டி எடுத்து தாவீதுக்கு நேர எறிகிறாரு. அவர் எரிஞ்ச உடனே இவர் ஆண்டவருடைய பலத்தினால என்ன செய்யறாரு? அங்கிருந்து விலகிறாரு. இப்ப அவர் நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? அதே ஈட்டி எடுத்து திரும்ப அவரை குத்தி இருக்கலாம். ஏன்னா இந்த தாவீது வந்து இசை கருவியை வாசிக்கும் போது அந்த அறையில வேற யாருமே இல்லை, தாவீதும் சவுலும் மாத்திரம்தான் இருக்கிறாங்க. ஒருவேளை இவர் குத்திட்டு என்ன செஞ்சிருக்கலாம்? சவுல் தற்கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஜனங்களும் நம்பி இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, வேதத்துல வாசிக்கிறோம், கடவுளால் அனுப்பப்பட்ட பொல்லாத ஆவி சவுலுக்குள்ள இருந்தது. அதனால ஒருவேளை சவுல் தற்கொலை பண்ணியிருப்பாருன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா என்ன செய்யல? சவுலை கொலை செய்யும்படியான வாய்ப்பு தாவீதுக்கு கிடைத்த போதும் தாவீது கொலை செய்யல.
இன்னொரு முறை தாவீதை சவுல் விரட்டி வர்றார். ஒரு மலையில விரட்டி வர்றார். என்கேதின் அப்படின்ற இடத்துல விரட்டி வரும்போது தாவீது என்ன செய்யறாரு? ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். இருட்டு நேரம் ஆன உடனே இந்த தாவீது எந்த குகையில ஒளிஞ்சிருந்தாரோ அதே குகையில படுத்து தூங்கும்படியா யார் வர்றது? சவுல் வர்றாரு. அங்கேயும் வேற யாருமே இல்ல. தாவீது ஈஸியா என்ன செஞ்சிருக்கலாம்? சவுலை கொலை செஞ்சிருக்கலாம். ஆனால் அப்பவும் என்ன செஞ்சாரு? அவர் கொலை செய்யல, அவரை மன்னித்து விட்டார். இங்க பார்க்கிறோம், தனக்கு விரோதமாய் செயல்பட்டவர், தன்னை பகைத்த ஒருவரையும் தாவீது நேசித்தார். பின்னாட்கள்ல பார்க்கிறோம், சவுலுடைய ராஜ்யபாரம் பிடுங்கப்படுது. அதுக்கப்புறம் சவுல் மரித்த பிறகும் கூட தாவீது என்ன பண்ணாரு? சவுலையும் சவுலின் குடும்பத்தையும் நேசித்தார். ஒரு வாசியுங்கள், 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், தாவீது கேட்கிறாரு, நான் சவுலின் குடும்பத்திற்கு நன்மை செய்யும்படி சவுலுடைய வீட்டிலே யாராவது மீதியா இருக்கிறார்களா அப்படின்னு கேட்கிறார். உடனே என்ன சொல்றாங்க? சவுலுடைய பேரன் மேவிபோசேத் அப்படின்றவன் இன்னும் உயிரோட இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யறாங்க? அவரை ராஜாட்ட கூட்டிட்டு வர்றாங்க. இந்த ராஜா என்ன செய்யறாரு பாருங்க, 2 சாமுவேல் 9:7 பின்பகுதியில வாசிக்கிறோம், நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான். வாசிக்கிறோம், தன்னை வெறுத்த, தன்னை கொலை செய்ய நினைத்த அந்த சவுலுடைய பேரனுக்கும் தாவீது என்ன செய்யறாரு? முன்னுரிமை கொடுக்கிறார். இப்ப இஸ்ரவேலின் அதிபதி யாரு? இஸ்ரவேலின் ராஜா யாரு? தாவீது. இப்ப தாவீது நினைச்சிருந்தா என்னனாலும் பண்ணலாம். அப்பேற்பட்ட தாவீது தன்னுடைய சிங்காசனத்துல தான் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அந்த இடத்துல யாருக்கு உரிமை கொடுக்கிறார்? தன்னை கொலை செய்ய நினைத்த சவுலின் பேரனுக்கு கொடுக்கிறார். அந்த அளவிற்கு பகைவர்களை நேசித்தவர் யாரு? தாவீது. அதனாலதான் பார்க்கிறோம், பின் நாட்கள்ல தாவீதின் ராஜ்யபாரம் என்றென்றைக்கும் நிலைத்திருந்தது. இந்த தாவீதின் ராஜ்யபாரத்தை தான் யார் வர்றா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அப்பேற்பட்ட பாக்கியம் இந்த தாவீதுக்கு கிடைக்க காரணம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய பகைவர்களையும் தாவீது நேசித்தார். ஒருவேளை இந்த நாட்கள்ல நம்ம யோசித்து பார்ப்போம், நான் யாருக்காவது நன்மை செய்திருக்கிறேனா? என்னை பகைக்கிறவர்களுக்கு, எனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்கு நான் நன்மை செய்திருக்கிறேனா? நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள், நமக்கு விரோதமாக காரியங்கள் நடப்பிக்கிறவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்கும் பொழுது, அவர்களுக்கும் நாம் நன்மை செய்யும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ண வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதான் ஆமோஸ் 5:14 வாசித்தோம், நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடி சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறோம்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும். தீமை செய்யறதுங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு காரியம். நாம் தீமை செய்வதை விட்டுவிட்டு நன்மை செய்யும் பொழுது ஆண்டவர் நம் சார்பில் செயலாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.